ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷம் நீங்குவதற்காக கேட்கக்கூடிய படிக்கக்கூடிய நள தமயந்தி கதையை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கதையை நம்ம கேட்கறதுனாலையும் நம்ம படிக்கிறதுனாலையும் சனி தோஷம் நம்மை விட்டு அகலும் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு உண்மையான கதை நளதமயந்தி கதையிலிருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். நளதமயந்தி கதை அப்படிங்கிறது மகாபாரதத்தில் வர ஒரு முக்கியமான பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா நலன் வந்து அந்த மன்னனாக இருந்த நலன் வந்து சனி பகவானால் நிறைய துன்பங்களை அனுபவிச்சு கடைசியில் திருநள்ளாறு ஸ்தலத்தில் சனீஸ்வரனை வழிபட்டு சனி தோஷம் நீங்கித்தவருக்கு. இந்த கதையை படிக்கிறது, பாராயணம் செய்யறது இதெல்லாமே சனி தோஷ நிவர்த்திக்கு உதவும் அப்படின்ட்டு பெரும் நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. சரி வாங்க அந்த கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகுணன் ஆகுகி என்ற வேட தம்பதியினர் காட்டிலுள்ள குகை ஒன்றில் வசித்தனர். அவ்வழியே வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர். இரவாகிவிட்டதால் குகைக்குள் துறவியும் ஆகுகியும் தங்கினர். அதில் இருவர்தான் தங்க முடியும் என்பதால் வேடன் வெளியில் தூங்கினான். தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கி இருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. தன் மீது நம்பிக்கை வைத்த வேடனை முனிவர் பாராட்டினார். அயர்ந்து உறங்கிய வேடனை ஒரு மிருகம் கொன்றுவிட்டது. விஷயமறிந்து ஆகுகியும் உயிர் துறந்தாள். சுயநலமில்லாத இத்தம்பதியினர் மறுபிறவியில் நள தமயந்தியாக பிறந்தனர். துறவி அன்னப்பறவையாக பிறந்தார். நலன் நிடத நாட்டின் மன்னராக இருந்தான். ஒரு நாள் அன்னப்பறவையை கண்டான். நலனின் அழகை கண்ட பறவை, உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான். அவளை திருமணம் செய்து கொள், உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது. அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி காதல் கொண்டாள். இதனிடையே சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்கள் தமயந்தியை விரும்பினர். அவளின் சுயம்பரத்தில் அனைவரும் பங்கேற்றனர். எல்லாருமே நலனை போல் உருமாறி வந்தனர். நிஜ நலனும் வந்திருந்தான். புத்திசாலியான தமயந்தி உண்மையான நலனுக்கே மாலையிட்டாள். அவர்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை என்ற குழந்தைகள் பிறந்தனர். தமயந்தியை பெற முடியாத தேவர்கள் சனீஸ்வரரிடம் நலனை பிடிக்கும்படி கூறினர். கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் ஏதும் செய்ய மாட்டார். அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நலனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை. ஒருமுறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதிய சனி அவனை பிடித்து விட்டார். இதன் பின் புட்கரன் என்பவரிடம் சூதாடி பொன் பொருளை இழந்தான். குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தைக் கண்ட நளன் ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பினான். பின் மனைவியையும் பிரிந்தான். நடுகாட்டில் தவித்த அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தமயந்தியை பிரிந்த நளன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறினான். அப்பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கிச் சென்றது. அழகு இழந்த இவன் அயோத்தி மன்னன் ரிதுபன்னரின் தேரோட்டியாக வேலை செய்தான். அவன் அங்கிருப்பதை அறிந்த தமயந்தி நளனை வரவழைக்க தனக்கு மறு சுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள். ரிதுபன்னன் அதற்கு புறப்படவே நளனும் வருத்தத்துடன் தேரோட்டியாக உடன் வந்தான். அப்போது நளனை பிடித்த சனி நீங்கியது. தேரோட்டியாக இருந்த நளனையும் தமயந்தி அடையாளம் கண்டாள். நளன் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவை மீண்டும் பெற்றான். திருநள்ளாறு என்னும் தலத்தை அடைந்தபோது ஏழரை சனி நீங்கியது. சனீஸ்வரர் நளன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார். சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது என வரம் கேட்டான். சனி பகவானும் அருள் புரிந்தார். சனி தோஷம் உள்ளவர்கள் நலபுராணம் எனப்படும் நள தமயந்தி கதையை படிப்பது சனி பகவானின் கோபம் தணிந்து துன்பங்கள் நீங்க உதவும் என்று நம்பப்படுகிறது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபடுவதும் நளதமயந்தி கதையை நினைவு கூறுவதும் சனி தோஷத்திலிருந்து விடுபட சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. இந்த கதை துன்பங்கள் வரும்போது பொறுமையுடனும் பக்தியுடனும் இருந்தால் இறைவனின் அருளால் அனைத்து தோஷங்களிலிருந்தும் நீங்கி நல்ல காலம் வரும் என்பதை உணர்த்துகிறது. இந்த கதையை நம்ம சனி தோஷம் இருக்குது, இப்போ நமக்கு ஏதாவது ச ஏழரை சனி ஏதாவது நடந்துட்டுருக்கு அப்படின்னு பயமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த கதையை தினைக்குமே கேட்கலாம், இல்லை நம்மளே இந்த கதையை படிக்கலாம். முடிஞ்ச டைமில் நம்ம போய் திருநள்ளாறில் போயிட்டு சனீஸ்வர பகவானை தரிசனம் செஞ்சு வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.